Welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி சைதாப்பேட்டை வடைக்கறி. வடைக்கறினாவே எல்லாருடைய ஃபேவரட் ஃபுட்டாக இருக்குங்க. இது வந்து இட்லி தோசையோடு வச்சு சாப்பிட சொல்ல ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். நான் வந்து செட் தோசையோடு சர்வ் பண்ணுறேன். ரொம்பவே அட்டகாசமாக இருந்துச்சுங்க. இப்போ இதை செய்யறதுக்கு வந்து நான் இரநூறு கிராம் அளவு கடலைப்பருப்பு எடுத்துக்கிறேன். ரெண்டு கப் அளவு எடுத்துக்கிறேன். நான் கால் கப்பில் ரெண்டு கப் இரநூறு கிராம் எடுத்துருக்கேங்க. இதை வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு மணி நேரம் ஊறட்டும். இப்போ ரெண்டு மணி நேரம் கழித்து நான் தண்ணி எல்லாமே நல்லா ட்ரையாக வடித்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி தண்ணி ட்ரையாக வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ இது மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துங்க. வேறு எதுவும் சேர்க்க வேணாம், நம்ம எல்லாமே மசாலாவில் சேர்க்குறோம். இப்போ இதை வந்து ரொம்ப நைஸாக இல்லாத, ரொம்ப கொரகொரப்பாக இல்லாத மீடியமாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இதை வந்து வேற ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். இப்போ பவுலில் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த சைடு பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா காஞ்சின்னு இருக்குது. இப்போ காயிற எண்ணெய் மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் இதுக்கு பதிலாக வந்து நீங்கள் வடை மாதிரி கூட போட்டு எடுத்துங்க. இப்போ இந்த மாதிரி போட்டு எடுக்க சொல்ல நம்மளுக்கு ஈஸியாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், கலர் நல்லா மாறி வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா திருப்பி விட்டுக்கலாம். இப்போ கலர் நல்லா வரட்டுங்க. சைதாப்பேட்டை வடகறினா இந்த மாதிரி நல்லா கலர் வர வரைக்கும் வெயிட் பண்ணி எடுங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கலர் வந்திருக்கு, எடுத்துடலாம். இப்போ இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் வச்சுட்டு ஆயில் சேர்த்துடலாம். இப்போ ஆயில் சூடே இருந்தால் மூணு லவங்கம், ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், பிரிஞ்சி இலை, அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதும் பச்சை மிளகாய் ரெண்டு கீரி வச்சுருக்கேன், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம் எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணிங்க. இப்போ வெங்காயம் இதோடு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரைக்கும் வரணுங்க. அப்போ தான் வந்து இந்த வடைகறி நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ இது ஒரு சைடு வதங்கட்டும். இப்போ நம்ம வடை பொரித்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி எடுத்து கையிலே உடச்சி விட்டுங்க. இப்போ இதுக்கு பதிலாக வந்து நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்த்து பல்சு மூணில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் மிக்சி ஜாரில் சேர்த்து இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு. இன்னும் நல்லா வதங்கணும். இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துதான் இப்போ மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நிறைய சேர்க்காதீங்க, நான் சின்ன சைஸாக இருக்கிறதுனால ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன்.
இப்போ இந்த தக்காளி சீக்கிரம் வதங்கிறதுக்கு நம்ம கல் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே விடுங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு நிமிஷம் கழித்து தக்காளி நல்லா குழைய வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ மசாலா பொருள் சேர்த்துடலாம். ஒன்றரை ஸ்பூன் சில்லி பவுடர், ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துங்க, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா, அரை ஸ்பூன் சீரகத்தூள். இப்போ இதை சேர்த்துட்டு இப்போ ஒரு கால் ஸ்பூன் வந்து பெருங்காயம் சேர்த்து இந்த ஆயிலே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இந்த மசாலா பொருள் எல்லாம் இந்த ஆயிலே நல்லா பச்சை வாசனை போனதும் நான் முக்கால் லிட்டர் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இரநூறு கிராம் பருப்புக்கு இந்த அளவு தண்ணி சேருங்க, கரெக்டாக இருக்குது. இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த இடத்துல உப்பு காரம் செக் பண்ணிங்க. இப்போ நல்லா கொதி வருது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்ததும் இப்போ நம்ம பொடி பண்ணி வச்ச வடையை வந்து இதோடு சேர்த்துடலாம். இப்போ வடை சேர்த்துட்டு உங்களுக்கு கன்சிஸ்டன்சி பாருங்கள். இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். இன்னும் உங்களுக்கு ரொம்ப திக்காயிடுச்சு அப்படின்னா நீங்கள் தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சு இதோடு சேர்த்துக்கலாங்க. இப்போ கன்சிஸ்டன்சி எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த அளவுக்கு போதும். இப்போ இதுக்கு மேலே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை பொடியாக நறுக்குன கொத்தமல்லி சேர்த்து இறக்குனா நம்மளுக்கு சூப்பரான நல்ல கமகமான சைதாப்பேட்டை வடகறி சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ நீங்களும் வந்து இதே மாதிரி இதே அளவுகளோடு செஞ்சு பாருங்கள், ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். சைதாப்பேட்டை வடகறினா இதுதாங்க சைதாப்பேட்டை வடகறி. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இது எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷனாக இருக்குங்க. நான் வந்து செட் தோசையோடு வச்சு சர்வ் பண்ணுறேன். ரொம்பவே அட்டகாசமாக இருந்துச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. Thanks for வாட்சிங்.